ஆழமாக சிந்திக்கிற பொழுதுதான் ஒருவருக்காக ஒருவர் வாழ்வதுதான் இனிமை என்பது புரியும் என்ற வாசகத்துடன் தமிழ் இலக்கிய பேரவையின் சார்பில் வழக்கறிஞர் எஸ். சவுந்தரராஜன். குறைகளை பெரிதாக நாம் வளர்த்தெடுக்கலாகாது. ஆணை விட பெண்தான் மன்னிப்பதற்கு தன்னை தயாராக வைத்திருக்கிறாள் என்பதற்கு நீங்கள் காவியங்களிலும் இதிகாசங்களிலும் இலக்கியங்களிலும் ஏராளமான சான்றுகளை பார்க்க முடியும். சூதில் பணயம் வைத்த தர்மனை பாஞ்சாலி மன்னித்தாள். நெருப்பு குளியல் நடத்திய ராமனை சீதை மன்னித்தாள். நடுக்காட்டில் நள்ளிரவில் கைவிட்டு ஓடிய நளனை தமயந்தி மன்னித்தாள். மாதவின் மீது மையலுற்று கைப்பொருள் அனைத்தையும் இழந்து கண்ணீருடன் வீடு திரும்பிய கோவலனை கண்ணகி மன்னித்தாள். ஆண் செய்யக்கூடிய தவற்றை மன்னிக்கக்கூடிய மனோபாவம் பெண்ணுக்கு இருக்கிறது. ஆனால் பெண் செய்யக்கூடிய தவற்றை மன்னிக்கும் மனோபாவம் ஆணுக்கு அறவே இல்லை என்பதுதான் ஒரு கசப்பான உண்மை. சற்று யோசித்து பாருங்கள். கௌதம முனிவர் அகலிகையின் தவற்றை மன்னித்து ஏற்றுக்கொண்டாரா? இல்லை. அவளை மன்னிக்க மனமில்லாத கௌதம முனிவர் கல்லாக சபித்து விடுகிறார். ரேணுகை செய்த பாவம் என்ன? குடத்தில் நீர் எடுப்பதற்கு ஆற்றங்கரைக்கு சென்றவள் ஆற்று நீரில் வான வீதியில் சென்று கொண்டிருந்த ஒரு கந்தர்வனின் நிழல் படிய அந்த நிழலை பார்த்து இப்படி ஒரு அழகா என்று ஒரு நொடி மனம் சஞ்சலப்பட்டாள். அவ்வளவுதான் அவள் செய்த குற்றம். அதற்காக அவள் தலையையே தன்னுடைய மகன் பரசுராமனை வைத்து வெட்ட செய்தவன்தான் ஜமதக்கனி என்ற முனிவன். ஜமதக்கனி ரேணுகையை மன்னிக்கவில்லை. கௌதமனும் அகலிகையை மன்னிக்கவில்லை. ஆண்கள் பெண்களை மன்னிக்க தயாராக இல்லை. ஆனால் பெண்கள் ஆண்களை மன்னிக்க தயாராகவே இருக்கிறார்கள். ஆண்களுக்கும் மன்னிக்கும் மனோபாவம் வந்து வாய்த்து விட்டால் உண்மையிலேயே இல்லறத்தில் இனிமை தவழும், விவாகரத்துக்கு இடமே இல்லாத சூழல் உருவாகும். நன்றி, வணக்கம்.